சேமியா வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து அரை கப் சேமியா போட்டிருக்கேன். இது வந்து வறுக்காத சேமியா. கலர் மாறி வரது வர நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட வந்து அதே கப்புக்கு கால் கப் வந்து ரவை சேர்த்துருக்கேன். இது வந்து வறுத்த ரவை, அதனால் ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு வேண்டாம். நீங்கள் வந்து வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா சேமியா போடும்போதே ரவையும் போட்டு நல்லா வாசம் வர்றது வர வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து கால் கப் தயிர் சேர்த்துருக்கேன். கால் கப் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ஒழுங்காக அரைஞ்சி வரும், இல்லைன்னா மாவு வந்து அடியில் தங்கிரும். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை வந்து அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை திறந்து எடுத்திங்கன்னா இதில் வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு திருப்பி அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு தோசை பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. தோசை பேன் சூடான உடனே உங்களுக்கு எப்படி தோசை வேணுமோ, திக்காக வேணும்னா திக்காக ஊற்றிக்கோங்க, முருவலாக வேணும்னா அது மாதிரி ஊற்றிக்கோங்க. தோசை கொஞ்சம் வெந்து வந்த பிறகு எண்ணெயோ நெய்யோ எது வேணுமோ ஊற்றிக்கிடலாம். கலர் நல்லா மாறி வர்றது வரை வெயிட் பண்ணணும். இந்த தோசை வந்து திருப்பி போடணும்னு வேண்டாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.